ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணைவேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள், இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள்.
ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, Madha TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் திருப்பாடல் எண் 34. இந்த திருப்பாடலுடைய தலைப்பு கடவுளுடைய கருணையை புகழ்தல் என்றிருக்கிறது. ஆண்டவருடைய கருணையை, இரக்கத்தை பற்றி பாடுகிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலை தாவீதரசர் எழுதினார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த திருப்பாடலானது எபிரேய மொழியில் அகர வரிசையில் எழுதப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கிறதை நாம் காண முடிகின்றது. இந்த திருப்பாடல் அறிவு புகட்டுகிற திருப்பாடலாக, அறநெறி ஒழுக்கங்களை கற்றுத்தருகிற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நன்மை செய்வோருக்கும் தீமை செய்வோருக்கும் என்ன நிகழும் என்பதன் வழியாக நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த திருப்பாடலில் முதல் வார்த்தையாக நாம் சொல்லப்படுகிறது, ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரை எல்லா காலத்திலும் நான் புகழ்ந்து பாடுவேன், என்னுடைய நாவு எப்பொழுதுமே ஆண்டவருடைய பெருமையை, ஆண்டவருடைய புகழை பாடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லி தாவீதரசர் பாடுகிறார். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு பலர் தங்களுடைய செல்வத்தை குறித்து பெருமையாக பேசுகிறார்கள். தங்களுடைய ஞானத்தை, தங்களுடைய திறமைகளை, ஆற்றல்களை, படிப்பு, பதவி, குடும்ப பின்னணி என்று இந்த உலகம் சார்ந்த காரியங்களை குறித்து பெருமையாக பேசுகிற மனிதர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இவை எல்லாம் அழிந்து போகக்கூடியவை. ஆனால் தாவீதரசர் சொல்லுகிறார், நான் ஆண்டவரை குறித்து பெருமையாக பேசுவேன். அவர் என்றென்றும் நிலைத்திருக்கிற இறைவன், அவர் எல்லாவற்றையும் கொடுக்கிற இறைவன், எனவே நான் அவரை பெருமையாக பேசுவேன் என்று சொல்லுகிறார். எளியோர் இதை கேட்டு மகிழ்வர். இந்த எளியோர் என்ற இந்த வார்த்தையானது உதவி வேண்டி நிற்கிற நபர்களை, துயரப்படுகிற நபர்களை, துன்புறுகிறவர்களை, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவர்களை, எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட நபர்களை, கடவுளை மட்டுமே சார்ந்திருக்கிற நபர்களை சுட்டி காட்டுகிற ஒரு வார்த்தை. யாரெல்லாம் கடவுளை மட்டும் சார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரது புகழை கேட்டு மகிழ்வார்கள் என்று சொல்லி தாவீதரசர் சொல்லுகிறார். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், துணைவேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகிர்ந்தார், எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார்.
தன்னுடைய அனுபவத்திலிருந்து இந்த வரிகளை தாவீதரசர் பாடுகிறார். தாவீதரசர் எத்தனையோ இடுக்கமான சூழல்களில் சிக்கிக் கொண்ட பொழுதும், எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் அவரை சூழ்ந்து வந்த பொழுதும், ஆண்டவரை நோக்கி அவர் குரல் எழுப்பிய பொழுதெல்லாம் ஆண்டவர் அவருக்கு செவி கொடுத்தார், அவருக்கு பதில் கொடுத்தார், அவரை அந்த துன்பத்திலிருந்து மீட்டு கொண்டார் என்பதை தாவீதரசர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து இந்த வார்த்தைகள் வழியாக அவர் வெளிக்காட்டுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. அவரை நோக்கி பார்த்தவர் என்று சொல்கிற பொழுது யாரெல்லாம் ஆண்டவரை விசுவாசத்தோடு பார்க்கிறார்களோ, நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்த்து குரல் எழுப்புகிறார்களோ, அவர்களுடைய முகத்தை அவர் ஒருபோதும் அவமானம் அடைய விட மாட்டார். அவர்கள் மன்றாட்டை ஆண்டவர் கேட்பார், அவர்கள் சார்பாக ஆண்டவர் செயல்படுவார் என்பதைத்தான் இந்த இறைவார்த்தை சொல்லுகிறது. யாரெல்லாம் ஆண்டவரை விசுவாசத்தோடு நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அரணாக துணையாக இருந்து பாதுகாப்பார் என்பதை இந்த இறைவார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்து விடுவார். தாவீதரசர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து மீண்டும் இதை பாடுகிறார். ஆண்டவருக்கு யாரெல்லாம் அஞ்சுகிறார்களோ, ஆண்டவருடைய கட்டளைகளை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவருடைய உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள் சார்பாக ஆண்டவர் செயல்படுவார். அவர்களுக்கு எதிராக எத்தனை எதிரிகள் வந்தாலும், எவ்வளவு துன்பம் துயரங்கள் தங்களுடைய வாழ்க்கையை சூழ்ந்தாலும் ஆண்டவர் அரணாக இருந்து கோட்டையாக இருந்து அவர்களை பாதுகாப்பார். எல்லாவித தீமைகளிலிருந்தும் அவர்களை விடுவிப்பார். எதிரிகளின் கையினின்று அவர்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். அவர்கள் சோர்ந்து போயிருந்தாலும் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு புத்துயிரை கொடுத்து அவர்களை மீட்பார் என்பதை இந்த இறைவார்த்தை வழியாக தாவீதரசர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். மேலும் தாவீதரசர் பாடுகிறார், ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், ஏனெனில் அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்பதை சுவைத்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் ஒன்றை சுவைத்து பார்க்கிற பொழுதுதான் அது எப்படிப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். பிறர் சுவைப்பதனால் பிறர் எவ்வளவுதான் நமக்கு அதை விரிவாக சொன்னாலும் கூட, விளக்கமாக சொன்னாலும் கூட, அந்த சுவையை நாம அனுபவிக்காத வரை அதை நாம் புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஆண்டவருடைய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிற பொழுது, ஆண்டவருடைய வல்லமையை, ஆண்டவருடைய ஆசிரை, ஆண்டவருடைய தனிப்பட்ட அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்கிற பொழுதுதான் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு இனிமையானவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அவரிடம் அடைக்கலம் புகிற பொழுது ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் வழியாக தாவீதரசர் நம்ம கொடுக்கிற செய்தி, இறைவன் நம் சார்பாக செயலாற்றுகிறார், நமக்கு துணையாக இருக்கிறார், நம் ஜபங்களை கேட்டு நமக்கு பதில் கொடுக்கிறார். குறிப்பாக எளியவராகிய நம் சார்பாக அவர் செயல்படுகிறார் என்பதுதான். எனவே நாம் அந்த நம்பிக்கையில் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நமக்காக செயலாற்றுவார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புறக்கணிக்கப்பட்ட, துயரப்படுகிற, துன்பப்படுகிற எளிய மக்களின் சார்பாக நீர் என்றும் இருக்கிறீர் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீரே. யாரெல்லாம் உம்மை சார்ந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் உம்மை விசுவாசத்தோடு நோக்கி பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் உம்மிடம் அடைக்கலம் புகுகிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் அரணாக கோட்டையாக இருந்து எல்லாவித துன்பங்களிலிருந்தும் நீர் பாதுகாப்பீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. எங்களை முழுவதும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ எளிய மக்களாகிய நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். நீரே எங்களை பாதுகாத்து கொள்ளும். எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களுக்கு பதில் கொடும். நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இரும். இந்த ஜெபத்தையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.